எம் எஸ் சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டை புதுதில்லியில் இன்று பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். இந்த மாநாட்டில் உரையாற்றும் பிரதமர் உணவு மற்றும் அமைதிக்கான முதலாவது எம் எஸ் சுவாமிநாதன் விருதை வழங்குவார். எப்போதும் புரட்சி, உயிரி மகிழ்ச்சிக்கான வழி என்ற கருப்பொருள் அடிப்படையில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. அனைவருக்கும் உணவு என்ற உறுதிப்பாட்டுடன் தமது ஆயுட்காலத்தை அர்ப்பணித்த எம் எஸ் சுவாமிநாதனின் கனவுகளை இது பிரதிபலிக்கும் என கூறப்படுகிறது. பதினோராவது தேசிய கைத்தறி தினம் புதுதில்லியில் உள்ள பாரத மண்டபத்தில் இன்று கொண்டாடப்படுகிறது. மத்திய ஜவுளி அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ள இந்த நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தலைமை விருந்தினராக பங்கேற்கிறார். இந்தியாவின் எழுச்சிமிகு கைத்தறித்துறை நாட்டின் கிராமப்புற பொருளாதாரத்திற்கு அளித்துள்ள பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இந்திய பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கும் அமெரிக்காவின் நடவடிக்கை முற்றிலும் நியாயமற்றது என்று இந்தியா கூறியுள்ளது. ரஷ்யாவுடன் வர்த்தக உறவுகளை வைத்துள்ளதாக கூறி இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவிகித வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் இந்திய வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்தியாவின் இறக்குமதி சந்தை நிலவரத்தை அடிப்படையாக கொண்டது என்றும் நூற்று நாற்பது கோடி மக்களின் எரிசக்தி தேவையை உறுதி செய்யும் நோக்கத்தின் அடிப்படையிலானது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியா மீது கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கும் அமெரிக்காவின் முடிவு முற்றிலும் பாரபட்சமான அணுகுமுறை என்று உலகளாவிய வர்த்தக ஆராய்ச்சி நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. ஏற்கனவே இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்பட்ட நிலையில் மேலும் இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிப்பை அறிவித்துள்ள அமெரிக்கா அதனை வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் செயல்படுத்த உள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை குறை கூறியுள்ள உலக வர்த்தக ஆராய்ச்சி நிறுவனம் இந்தியாவை விட அதிகமாக ரஷ்யாவுடன் சீனா வர்த்தகம் மேற்கொண்டுள்ள நிலையில் இந்தியா மீதான நடவடிக்கை பாரபட்சமானது என தெரிவித்துள்ளது. இணையவழி குற்றங்கள் மற்றும் நிதி மோசடிகள் அதிகரித்து வரும் வேளையில் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் ட்ராய் எச்சரித்துள்ளது. ட்ராய் அதிகாரிகள் என்ற போர்வையில் பொதுமக்களை மிரட்டி மோசடியில் ஈடுபடும் நபர்கள் மீது எச்சரிக்கையாக இருக்குமாறு ட்ராய் கேட்டுக்கொண்டுள்ளது. தொலைபேசி மூலமாக அல்லது இதர ஊடகங்கள் மூலமாக எவ்வித அச்சுறுத்தல் நடவடிக்கைகளும் தனது அதிகாரிகளை ஈடுபடுத்துவதில்லை என்று ட்ராய் கூறியுள்ளது. உலக சுகாதார அமைப்புடன் இணைந்து ஆயுஷ் அமைச்சகம் மூலிகை மருந்துகள் தொடர்பான பயிலரங்கை காசியாபாத்தில் நேற்று தொடங்கியது. இந்த பயிலரங்கின் தொடக்க அமர்வில் மூலிகை மருந்துகளின் பாதுகாப்பு மற்றும் நெறிப்படுத்தும் நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆயுஷ் மருத்துவ முறையை உலகளவில் ஏற்றுக்கொள்ளும் வகையில் அறிவியல் பூர்வமான நிரூபணத்தை வழங்குவதில் இந்தியா உறுதி பூண்டுள்ளதாக இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஆயுஷ் அமைச்சகத்தின் செயலாளர் வைத்யா ராஜேஷ் கொட்டேச்சா கூறினார்.
அனைத்து காவல் நிலையங்களிலும் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அடுத்த மூன்று ஆண்டுகளில் காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஆய்வாளர்கள் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக கூறியுள்ள தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இதனை முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். உள்ளம் தேடி இல்லம் நாடி மூலம் தமிழகம் முழுவதும் நடைப்பயணம் மேற்கொண்டு வரும் அவர் நேற்று வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகரில் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து காமராஜர் பாலம் வரை நடைப்பயணம் மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், தமிழகத்தில் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, வழிப்பறி உள்ளிட்டவை அதிகரித்துள்ளதால் சட்டம் ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அவற்றை அடக்க வேண்டும் என்று கூறினார். தீ விபத்து காரணமாக ஒரு நாள் தள்ளி வைக்கப்பட்ட சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி இன்று தொடங்குகிறது. மூன்றாவது சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நேற்று தொடங்கி பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் போட்டி நடைபெறும் ஹோட்டலில் ஏற்பட்ட சிறிய தீ விபத்து காரணமாக போட்டி ஒரு நாள் ஒத்திவைக்கப்பட்டது. போலந்தில் நடைபெற்ற சர்வதேச வைஸ்லாவ் மேனியாக் நினைவு போட்டியில் பெண்களுக்கான ஈட்டி எறிதலில் இந்தியாவின் அன்னு ராணி தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். முப்பத்தி இரண்டு வயதான ஆசிய விளையாட்டு சாம்பியனான இவர் தனது முதல் முயற்சியிலேயே அறுபது புள்ளி ஒன்பது ஆறு மீட்டர் தூரம் எறிந்தார். இரண்டாவது முயற்சியில் அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது மீட்டர் தூரம் எறிந்து தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார்.